ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது நாட்டு நெல்லிக்காங்க. நீங்கள் கடையில் பார்ப்பீங்க இல்லைங்களா, அது நல்லா பெருசு பெருசாக ஷைனிங்காக, அது மலை நெல்லி இல்லை ஹைப்ரிட் இப்படி ஏதாவது இருக்கும். ஆனால் இது ரொம்ப நல்லது. கிராம சைடில் கிடைக்கக்கூடியதுங்க நாட்டு நெல்லிக்காய். அருநெல்லிக்காய் கிடையாதுங்க, பெரிய நெல்லிக்காய் தான். இதோட சேர்த்து சோத்துக்கத்தாழையும் கொண்டு வந்திருந்தாங்க. பைல்ஸ் ப்ராப்ளம் உள்ளவங்க இந்த சோத்துக்கத்தாழை, நெல்லிக்காய், பூசணிக்காய் இதெல்லாம் சேர்த்து காலையிலேயே ஜூஸ் போட்டு குடிக்கணும். அவங்க உடம்புக்கு அவ்வளோ ஹெல்த்தி. அது மட்டும் இல்லாமல் தயிர் மோர் விட்டு இந்த சோத்துக்கத்தாழையை அடித்து குடிக்கலாம், அதுவும் ஹெல்த்துக்கு நல்லதுங்க. இந்த வெட்டை இன்னும் என்னென்னமோ சொல்லுவாங்க, இன்னும் பெண்களுக்கான சில உபாதைகளுக்கு இது தீர்வாக இருக்கும். இன்றைக்கி நம்ம ஒரு பிஸ்னஸ் ஐடியா தான், இதையே நீங்கள் பிஸ்னஸாக செய்யுங்க. அதாவது நெல்லிக்காய், இந்த சோத்துக்கத்தாழை இதெல்லாம் போட்டு ஜூஸாக அடித்து வடிகட்டி நீங்கள் கொண்டு போய் பார்க்கு, பீச் இதை மாதிரி வாக்கிங் போகிற ஏரியாவில் நீங்கள் சேல் பண்ணலாம். யூஸ் அண்ட் த்ரோ கப்பில் ஒரு கப் கொடுத்து முக்கால் கப்பு தான் கொடுப்பாங்க, அது 10 ரூபான்னு சேல் பண்ணலாங்க. செம்மையாக போகும். இதை நீங்களும் ட்ரை பண்ணி.